எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க புவனேஷ்.
நான் தான் உங்க பிரணவேஷ்.
Welcome to KIDSTALKIES.
KIDS TALKIES உங்களை அன்போடு வரவேற்கிறது.
இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, அதனால எல்லோருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
ஸோ இப்போ இன்னைக்கு நான் வந்து விநாயகர் சதுர்த்தின்றதுனால இன்னைக்கு நடக்க போகிற ஃபுல்லாத்தையும் எடுக்க போகிறேன் vlog. வாங்க பிள்ளையார் சதுர்த்தி செலிப்ரேஷனை பார்க்கலாம்.
பிள்ளையார் பார்த்துக்கலாம்.
பிள்ளையார் வாங்குறதுலேருந்து
பிள்ளையார் வாங்குறது, பிள்ளையார் கும்பிடுறது, பிள்ளையார கரைக்கிறது எல்லாத்தையும் பார்க்கலாம்.
எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க, புதுசா நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா
வாங்க. ப்ளீஸ் KIDSTALKIES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் அழுத்திடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க
வாங்க பிள்ளையார் சதுர்த்தி செலிப்ரேஷனை கொண்டாடலாம்.
செலிப்ரேஷனை கொண்டாடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டேன். இப்போ எங்கள் வீட்டில் லஞ்சு ஆகுது. மா, என்னம்மா செய்கிற?
இப்போ வந்து சுண்டல் ஆகுது.
ஆ
இன்னும் கொழுக்கட்டை செய்யணும், மோதகம் செய்யணும், சாம்பார் வைக்கணும், அப்புறம் அவரைக்காய் பொரியல் செய்யணும், உருளைக்கிழங்கு பொரியல் செய்யணும்.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ பாயசம் செய்யணும், சக்கரை பொங்கல் செய்யணும். ஸோ இதெல்லாம் செய்யணும். ஸோ இப்போ வந்து சுண்டல் வேக வச்சுருக்கேன். சாப்பாட்டுக்கு அரிசி ஊற போட்டிருக்கேன்.
ஆ.
ஸோ இப்போ வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சுண்டல் வேக வச்சுருக்காங்க, குக்கரில் வேக போட்டிருக்காங்க. இன்னும் சாம்பார், உருளைக்கிழங்கு ரெசிபிஸ் எல்லாமே குக் வித் மேனில் வரும். நம்ம செய்ய போகிறது வெறும் vlog மட்டும்தான்.
இது எங்கள் அம்மா செஞ்ச பிள்ளையாருங்க. இது நான், எங்கள் டேடி, எங்கள் அண்ணன் 3 பேரும் சேர்ந்து செஞ்ச பிள்ளையாருங்க.
வாங்க பார்க்கலாம். இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். பிள்ளையார் சதுர்த்திக்கு தேவையான பொருட்கள்லாம் இப்போ வாங்க போகிறோம். வாங்க கிளம்பலாம். வெளியே போகும்போது மாஸ்க் போட்டுட்டு போங்க. ஸோ இங்கே பாருங்க, பிள்ளையார் சதுர்த்திக்கு மெயின் ரோடு ஃபுல்லாக இருக்குது. சந்துக்குள்ள தான் டெங்கி. எவ்வளோங்க?
5 ரூபாய்க்கு போட்டா வேற
5 ரூபாய்க்கு போடுங்க. வாழைப்பழம் இருக்கா?
தேங்காய் ஒன்று தாங்க, வாழை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் வாங்கிட்டோம். ஸோ இப்போ வந்து அடுத்த பொருளை வாங்கிறதுக்கு திருவிகா நகர் மார்க்கெட் போயிட்டுருக்கோம். 100 வத்தல் எடுத்துக்கோங்க. ஒரு 100 கிராம் தாங்க.
சாக் பீஸ் இருக்கா?
சாப்பி என்ன பண்றீங்க, ஏமாத்துறீங்க புள்ளைய.
20, 30, 50 தானே?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. பாருங்க, வாழலை, வேர்க்கடலை, தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பூ, மாலை, தோரணம் எல்லாத்தையும் வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு போகலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வாங்க புள்ளியாரை போய் வாங்கிட்டு வரலாம்.
இப்போ பிள்ளையார் வாங்க போனோம்.
ஸோ இப்போ பாருங்கள், புள்ளியார் நிறைய இருக்குது. அதுலேருந்து ஒரு புள்ளியாரை வாங்கிட்டு அவரோட புள்ளியார் செட்டு, அதாவது பழம் பூவெலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புள்ளியாராக வாங்கிட்டோம். பாருங்க, புள்ளியார் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ அதுக்கு டெக்கரேஷன் பண்ணோம். கரைச்சிக்கலாம். இப்போ சந்தனத்தை தெளிக்கிறோம் பாருங்க. பாருங்க, சந்தனத்தை தெளித்து பூவெல்லாம் வச்சாச்சு. கீழே அருகம்புல்லை வச்சாச்சு. அரிசியில் மஞ்சத்தூள் தடவி இருக்கு. ஸோ அதை எடுத்து கொட்டிக்கலாம். பாருங்க, டெக்கரேஷன் தயார பிள்ளையார் ஃபுல்லாக தயாராகிட்டாரு. நகை. இப்போ பார்த்தீங்கன்னா வாசல்ல கோலம் போடுறாங்க எங்கள் அம்மா.
விநாயகருக்கு படையல் போட்டாச்சு, டெக்கரேஷன் பண்ணியாச்சு.
டெக்கரேஷன்
இங்க பாருங்க, பிள்ளையார டெக்கரேஷன் பண்ணியாச்சு. நாங்க கும்பிடுற சாமிங்க அதான் கிளாஸ்ல இருக்காரு பிள்ளையார். இது மாதா. இங்க பாருங்க, எங்க கையில பிள்ளையார் அதிகமா இருக்கும். எங்க அம்மாக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள். அங்க பாருங்க, உங்களோட ஃபேமிலி போட்டோ.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இவ்வளோ டிஷ்ஷஸ் சமைச்சிருக்கோம். ஸோ இந்த ரெசிபீஸோட லிங்க்கை வந்து நாங்கள் வந்து குக் வித் ஒன் சேனலில் இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதுவும் எந்த வீடியோனா இன்றைக்கி வீடியோவில் அவுல் சக்கரை பொங்கல் ரெசிப்பியில் இருக்கும். அந்த லிங்க்கெல்லாம் பாருங்கள், பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா புள்ளியாருக்கு தீவர்ணம் காட்டியாச்சு. இதை ஏன் காட்டுறோன்னா நாங்கள் இப்போ வந்து புள்ளியாரை கரைக்க போகிறோம். ஸோ அதனால் தீவர்ணம் காட்டிட்டு புள்ளியாரை கரைக்கலாம்.
டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5:30 ஆச்சு.
ஸோ இப்போ நாங்கள் வந்து பிள்ளையாரை கரைக்க சொல்லியிருப்போம். செடிங்களுக்காக நாங்கள் வந்து இந்த புள்ளியாரை கரைக்க வரோம். ஸோ நாங்கள் வந்து கரைச்சிட்டு அந்த செடியில் ஊற்றிடுவோம். அது நல்லா சூப்பராக வளரும்.
செம்மையா வரும்.
இப்போ வாங்க
பிள்ளையார கரைக்கலாம்.
ஸோ இப்போ புள்ளியாரை எடுத்து க்ரோ பேக்கில் வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிருங்க. புள்ளியாரை கரைச்சிட்டு நாங்கள் வந்து
இப்ப நாங்க அலங்காரத்தை எடுத்து தான் கரைக்கவே போறோம்.
வேறு மணலில் அதில் எடுத்து போட்டு கொஞ்சம் சீட்ஸ் எடுத்து அதில்
அங்க பாருங்க, எங்க அம்மா இதுக்கு செயின், பிள்ளையாருக்கு செயின்லாம் மாட்டி விட்டாங்க.
போட்டு வளர்க்க போகிறோம். ஸோ அவ்வளோதான்.
இப்ப பிள்ளையார எடுத்து கரைச்சிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டா இது கரைஞ்சிரும்.
நாளைக்கு ஆகும் கரெக்ட்.
நாளைக்கு விட்டா கரைஞ்சிரும்.
அவ்வளோதான், அப்படியே விட்டுருங்க. நாளைக்கு.
வேகமாக ஊற்றினா தான் முழுகும். அதனால தான் வேகமாக ஊற்றுனேன்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு புளியார் சதுர்த்தி நடந்துருச்சு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம KIDSTALKIES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அமுத்திட்டு
ஆல்ன்ற பட்டனையும் அமுத்துங்க. Cook with channel இருக்குங்க, அதையும் பாருங்க, ஷேர் பண்ணுங்க.
cook with one channel இருக்குங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அமுத்திட்டு
ஆல்ன்ற பட்டனையும் அமுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் வேணுமோ, உங்களுக்கு என்ன கதைங்க வேணுமோ, உங்களுக்கு என்ன
ஆக்டிவிட்டிஸ் வேணுமோ
அதை கீழே கமெண்ட்ல போடுங்க. நாங்கள் அதை உங்களுக்காக நிச்சயமாக செய்வோம். ஸோ நன்றி, Thank you.
வணக்கம்.
என்னங்க புரியல.